வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் மிக்சிங் அதில் வந்து ட்ரெய்லர் பார்த்தோம் பாட்டு பார்த்தோம் மிக மிக அற்புதமாக இருந்துச்சு இஸ்மாயில் சார் ஒரு கை தட்டலாம் அதை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு ஹீரோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார் நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா நீங்கள் காசு வாங்குனீங்களா இல்லை நாலஞ்சு பொண்ணு கூட பொறார் ஆனால் ஆ பொறாமல் இருக்குங்களா வேறு லெவலில் பொறாமல் பாருங்கள் உங்களுக்கு இல்லை புரியுது இல்லையா ஒண்ணுமே பண்ணலையா நீங்க வேற கஷ்டப்படுவ சொன்னீங்க ஓ அப்படியா சார் இல்ல ஒண்ணுமே பண்ணலீங்க ஆனா படத்துல இல்லங்க இந்த படத்துல நடிக்கிறது அவருதான் காசு கொடுக்கணும் ஏன்னா படம் பாக்குற பாரு எங்க பாரு அவர் சொல்றது எனக்கு பொறாம இருக்குங்கிறாரு சோ அந்த மாதிரி பிரம்மாண்டமா பிரம்மாதமா பண்ணிக்கோங்க கேமரா மேனுக்கு உண்மையில கை தட்டணும் பிரம்மாண்டமா ஒர்க் பண்ணிருக்கீங்க சார் சூப்பர் சார் கேமரா நல்லா பண்ணிக்கோங்க எடிட்டர் நல்லா பண்ணியிருக்காரு மியூசியோடய ரெண்டு பேருமே இணையா ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க தயாரிப்பு அளவிற்கு வணக்கம் நல்ல படமாக பண்ணியிருக்கீங்க நீங்கள் ஏன்னா இஸ்மாயில் சார் வந்து ரொம்ப நல்ல மனிதர் இப்போ எனக்கு வந்து ஃபேமிலி பிரச்சனை வேலை வேலை செய்கிறில் வந்து ஒரு ஏழு மணிக்கு அங்கே இருக்கணும் ஆனால் நான் ஒரு அஞ்சரைக்கெலாம் கேட்டேன் வந்து வந்து இல்லை அஞ்சரை மக்கா ஆறே முக்கா ஆறே கார்க்க வாங்கினார் ஆனால் லேட்டாச்சு ஏன்னா அவரோட அன்பு அவரோட அன்புக்காக இத்தனை பேரும் எதுவுமே சொல்லாமல் உட்காந்துருக்காங்கன்னா இஸ்மாயில் சாரோட அன்பு எப்போவுமே அவர் நல்ல மனிதர் அதுமாதிரி நம்ம விஜயம்பூரில் வந்துருக்காங்க என்னென்ன சிரிக்கிறீங்க மேடையில் எல்லோரையும் வந்து பெயர் சொல்லலை ஏன்னா சௌந்தராக இருக்கார் மற்ற பின்னாடி நிறையா இருக்காங்க எல்லாம் சொல்லிட்டோம் அப்புறம் தொடச இருக்கார் அனைவருக்குமே வணக்கத்தையும் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன் நான் ரொம்ப லேட்டாக பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் ரொம்ப சீக்கிரம் பேசணும்னு நினைக்கிறேன் இந்த படம் மிக மிகப்பெரிய வெற்றி ஒரே ஒன்று தான் சொல்கிறேன் எனக்கு ரொம்ப இதுலன்னா இந்த இடத்துல பிடிக்காத விஷயம் என்னன்னா ஆண்கள் தண்ணி அடிக்கிறதை நான் விரும்ப பெண்கள் தண்ணி அடிக்கிறாங்க இல்லை உண்மையிலே அடிக்கிறீங்களாங்க படத்துக்கு தானே இல்லை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக உண்மையிலே அடித்த மாதிரி இருந்துச்சு எனக்கு சரி நான் நினச்சேன் இவரு டைரக்டரே ரொம்ப நியாயமானவர் தண்ணி அடிக்க மாட்டார் ஹீரோ வாங்கி நான் தண்ணி அடிக்கிற மாதிரி ஸீன் வச்சுங்க சொல்லி நடிச்சாங்களோ அப்படின்னு நினச்சேன் அதில் வேறு ஒரு அம்மா வந்து இஸ்மாயிலுக்கு கிஸ்மாயிருக்குது கன்ஃிட்டேன் நான் கூட கேட்டேன் என்னங்க எப்போங்க கிஸ் அடிச்சிடறேன் அப்போமா இப்பமானு கேட்டேன் அவங்களுக்கு கண்டு போயிட்டாங்க ஸோ இந்த மாதிரி நிறைய குழப்பங்களில் நிறைய சந்தோஷமான நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இதில் வந்திருக்க அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் மீடியா அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் அம்மா அப்பா போய் கேளுங்க உலகத்திலே வந்து முருகரும் விநாயகரும் கூட உலகம்னா என்னன்னு காமிச்சாங்க அந்த தாயும் தந்தையும் உலகத்தில் மிக சிறந்த நண்பர்கள் சிறந்த குரு சிறந்த தெய்வம் அதை மதிங்க அதுக்கப்புறம் எவ்வளோ பணக்காரனாக இருந்தாலும் சரி எவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி எவ்வளோ ஆளாக இருந்தாலும் சரி சாகும்போது அவன் கூட ஒருத்தர் கூட வர மாட்டாங்க இருக்கிற வரைக்கும் நல்லவனாக இருக்கணும் இருக்கிற வரைக்கும் உயிரிழக்கிற வரைக்கும் நல்லவனாக இருக்கணும் செத்ததுக்கப்புறம் சாகும் போது கூட பெரிய பெரிய ஆள் அரண்மனை வச்சுருக்கேன் நல்லா வச்சுருக்கலாம் ஆயிரம் லட்சக்கணக்கில் டாக்டர் இருக்கலாம் எமன் வரும்போது உங்களை கூட்டிகிட்டு போகும்போது ஒருத்தங்கூட கூட வர மாட்டான் நீங்கள் செஞ்ச புண்ணியம் மட்டுமே கூட வரும் புண்ணியம் எங்கெங்கே செய்யணுமோ அங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சிருங்க தவறுகள் செய்கிற அத்தனை பேருக்கும் இதை நான் சொல்கிறது நன்றி குரு வித பெருமை எப்பவுமே சொல்லுற மாதிரி உலகத்திலே மூத்த மொழி என் தாய்மொழி நம் தாய்மொழி தமிழ்மொழி அந்த தமிழ் வாழ்க தமிழ் வெல்க தமிழன் வெந்தே தீர்வான் நன்றி ஜெய்கிந்த் ஞாபகம்ட்டார் பத்திரிக்கையாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தில் முதல் நடிக்கிறக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த இஸ்மாய்லண்ணனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஸ்பாட்டில் நடந்த நிறைய அதான் ஆல்ரெடி பாவனா சொன்னாங்க ஸோ ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு என்னோட ஷூட்டிங் போன மாதிரி எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தோம் அதுக்கு காரணம் இஸ்மாய்லண்ணனோட அந்த கூலான ஒரு ஆட்டிடியூட் தான் இப்போ கிட்டத்தட்ட இன்னொரு படம் ஓடிட்டுருந்துச்சு முடிய லேட்டாகவும் ஏழு மணிக்கு தான் ஷோ நம்ம வந்து ஸ்டார்ட் ஆகணும் போது கூட ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் கூட நான் புரெண்டு மருந்து ஸோ இந்த படம் எல்லார் மத்தியிலையும் போய் சென்றடையணும் ஸோ அதுக்கு மீடியா நண்பர்கள் அண்ட் செய்தியாளர்கள் நீங்கள் தான் உதவி பண்ணணும் ஸோ தேங்க்யூ அண்ட் எங்கள் படம் வெற்றி அடைய நாங்களே வாழ்த்துக்கிறோம் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் இந்த மிக்சிங் காதல் திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்கு வருகை தந்துள்ள பத்திரிகையாளர்கள் ஊடுவியலாளர்கள் திரைப்பட கலைஞர்கள் மற்றும் சகோதரர்கள் நமது பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மாலை வணக்கம் இந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும் நண்பர் இஸ்மாயில் எனக்கு மிக நெருங்கிய நண்பர் அவர் சொன்னார் இன்றைக்கி நீங்கள் இந்த விழா குறைமு நான் சொன்னேன் ரொம்ப நாள் வந்து கழிச்சு ஒரு படம் பண்ணியிருக்கேன் எப்படி நான் அமர்ந்துறேன்னு சொன்னேன் அப்புறம் கடைசியாக சொன்னார் இன்றைக்கி வந்து விழா வச்சிருக்கேன்னு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சொன்னார் பரவாயில்ல பகந்துரும்னு சில உண்மையாக வந்து இன்றைக்கி ஒரு வேலண்டைன்டைன்ஸ் டே நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் கல்யாணம்னிக்கு டின்னருக்கு ஒய்ஃபை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன் அதுக்காக ஊர்லேருந்து வேறு அவங்க வந்திருக்காங்க நான் சொன்னேன் உன்னோட மிக்சிங்கு காதலுக்கு பண்ணி என் காலு பிரேக் பண்ணிவிடுறாத என்னை சீக்கிரம் கொஞ்சம் அமுச்சி விட்டுரு அப்படின்னு சொன்னேன் ஆறரை மணிக்கு வாங்கண்ணே நீங்கள் ஏழு மணிக்கு போங்கண்ணே நான் சரி ஓகே நான் வந்து ஆறு மணிக்கு ஷார்ப்பாக வந்தேன் ஏழரை மணி வரைக்கும் உள்ளே கூப்பிட்ற மாதிரியே இல்லை பரவாயில்ல இருந்தாலும் வந்து சில நேரங்களில் வந்து நம்மளுடைய ஒருத்தரை வந்து சந்தோஷப்படுத்துதுன்னா நம்மளுடைய வருகையை வந்து அவங்கள வந்து கௌரவப்படுத்துதுன்னா அதனால் கொஞ்சம் நேரம் தாமதிக்கிறது பரவாயில்லைங்கிறதுனால அதுவும் நாம வந்து இது மாதிரி ஒரு சிறிய படங்களுக்கு சில விருந்தினர்களோ சில பிரபலங்களோ வந்து அவங்களை போது அவங்களுடைய ப திரைப்படங்களும் ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகும்போது அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக அமையுங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் எல்லாேருமே வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து ஒத்துக்கிட்டோம் படம் பார்க்கும்போது ஒரு சிறந்த திரைப்படத்தை உருவாக்குற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு த இஸ்மாயில் தெரியுது உண்மையாக வந்து மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு ஒரு வாழ்த்துக்கள் நல்லா இருந்த சேலத்து மாம்பழமேன்னு கேட்கும்போது அதை வந்து ஒரு ஓப்பனிங் நல்ல கேட்ச் வேர்ட்ஸ் போட்டு அதை சிறப்பாகவும் பண்ணியிருக்காங்க சினிமோட ஒன் பண்ணவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இஸ்மாயில் வந்து மிக சிரமப்பட்டு இந்த படத்தை எடுத்து வந்து முடிச்சிருக்காங்க இன்றைக்கி திரைப்படங்கள் வந்து உண்மையாகவே வந்து ஒரு கொரோனா பீரியட் மாதிரி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு திரைப்படங்களோட தேவை சமூகத்துக்கு அதிகமாக இருக்குது இங்கே இருக்கிற நாம எல்லாருமே வந்து சினிமா பார்க்காது யாருமே இல்லை எல்லா படத்தையும் எல்லோரும் பார்க்குறாங்க ஆனால் அவங்க எதில் பார்க்குறாங்கன்னு தான் வந்து தயாரிப்பாளர்கள் தெரியலை பல்வேறு வகையில் அதுக்கான வருமானங்கள் வந்து திரைப்படத்துறைக்கு வந்துக்கிட்டே இருக்குது ஆனால் அந்த தயாரிப்பாளருக்கு மட்டும் அதனுடைய வருமானம் வந்து சேராத ஒரு வழிவகையாக அந்த திரைப்படத்துறை இருக்குது காலையில் நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது சொல்லியிருந்தேன் நம்ம வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய் நம்மளுடைய வாண்டு வருமானம் திரைப்படத்துறை மூலமாக வந்து வருமானம் வந்துட்டு இப்போ மூணாயிரம் கோடி அப்படி சொல்லும்போது ஒரு ஜிஎஸ்டின்னு பார்த்தா ஒரு ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் திரைப்படத்துறை மூலமாக மத்திய மாநில அரசுக்கு போய் சேருது வரும்போது எட்டு பர்சன்ட் லோக்கல் பாடி ஒரு நூறு கோடி ரூபாய் போய் சேரும் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி இது வந்து வரும் ஜிஎஸ்டி பிளஸ் லோக்கல் டாக்ஸ் வருமான வரிகள் மூலம் அது ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்துட்டு ஒரு ஏறக்குறைய ஒரு கோடி ரூபாய் வந்து வருமான வரியாக செலுத்தி கொண்டிருக்க ஒரு துறை வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத ஒரு பாடியாக இயங்கிக்கிட்டு இருக்கு அதனால வந்து இப்போ என்னன்னா இந்த படம் நல்ல படம் அந்த படத்தை வந்து திரைப்படத்துறையில திரைப்படத்துறை திருட்டுல பார்க்கலாம்னா எந்த ஷோ எந்த நேரத்தில் ஓடுதுன்னு ஆடியன்ஸ் தெரியாது இதுக்கு ஒரு புலன் விசாரணை பண்ண வேண்டியதா இருக்கு என்னோட படம் எந்த இப்போ வந்து ஒரு பிளாசால ஓடுது நான் சொல்றேன் சார் என் படம் பிளாசா ஓடுது பாருங்க அப்படின்னு சொல்றாரு எந்த ஸ்க்ரீன் பா ஸ்கிரீன் நம்பர் ஃபைவ் அங்கே போனால் அது மூணு மணி ஷோவா பதினொன்று மணி ஷோவா நேற்று பதினோரு மணி ஒன்று இன்னைக்கு மூணு மணிக்கு இருக்குது அதாவது எப்போ ஒன்றாலும் எடுத்து சொருவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு எந்தவித கேப்பாரம் இல்லாமல் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாதான் எனக்கு திரைப்படங்கள் இருக்குது அது குறிப்பாக இது போல் சிறிய திரைப்படங்கள் அப்போது இஸ்மாயில் மாதிரி இருக்கிற திரைப்பட கலைஞர்களுக்கு புதுசாக வரவங்களுக்கு நான் எங்களுடைய வருகை எப்போ எங்களுக்கு இவ்வளோ இல்லை படம் எடுக்கிறது தான் கஷ்டம் அந்த ஃபஸ்ட் காப்பி வந்துருச்சுன்னா எப்படி இருந்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் அந்த ஃபஸ்ட் காப்பி வர வரைக்கும் தான் கஷ்டம் நான் திருமா துறையில் இருக்கிற வரைக்கும் ஆனால் இப்போ என்னன்னா ஃபஸ்ட் காப்பி எடுக்கிறது விஷயம் இல்லை அந்த படத்தை ஆடியன்ஸை கொண்டு வந்து தான் மிகப்பெரிய சிரமமாக இருக்குது அப்போது திரைப்பட கலைஞர்கள் வந்து இது போன்ற ஒரு சிறிய திரைப்படங்கள் எடுக்கும்போது ரெண்டு விஷயங்களை அவங்க வந்து கவனத்தில் கொள்ளணும் ஏன்னா இப்போ வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கிறேன் இங்கிலீஷ் படமே நம்ம வீட்டுக்கு வந்து வாசலுக்குள்ளே வந்துடுச்சு அதனால் இங்கிலீஷ் படங்களை இனிமேல் ஜனங்கள் வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கிற படங்கள்லாம் நமக்கு தேவையில்லை அந்த படங்களை நான் வந்து வீட்லேயே நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் அமேசான்லையும் நான் வந்து பார்த்துக்கிறேன் அது மாதிரி அந்த ட்ரெண்ட் எது இப்போ தேவைப்படுதுன்னா தமிழ் படம் மாதிரி எடுக்கிற படங்கள் தான் தேவைப்படுது அதுதான் நீ வருக வேண்டிய வருகின்ற இளைஞர்கள் வந்து அதை வந்து கலைஞர்கள் அது மாதிரி ஷார்ட் ஃபில்ம் அதாவது குறைந்த பட்ஜெட்டில் முதலீட்டில் இப்போ தயாரிக்கின்ற இயக்குகின்ற இளைஞர்களும் கலைஞர்களும் உணர்ந்துக்கணும் ஏன்னா இன்னைக்கு இதே கல்ச்சரோட இந்த படத்தை பார்க்கணும் உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் விரும்புகிறாங்க அன்னைக்கு தமிழ் படத்தை அர்ஜென்டான ஒரு தேட்டரில் பார்க்க முடியாது அர்ஜென்டனா ஒரு கிராமத்தில் அந்த படத்தை பார்க்க முடியாது அதுபோல் அர்ஜென்டினாவில் ஒரு படத்தை நான் பார்க்க முடியாது முன்னாடி ஆனால் இன்றைக்கி உலகத்தில் இருக்க எந்த படத்தையும் எங்கேருந்து வேணாலும் யார் வேணாலும் பார்க்கலாம் அப்போ அந்தந்த மொழியோட கலாச்சாரங்களை அந்தந்த மொழியோட பண்பாடுகளை அந்தந்த மொழியோட மக்களோட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு உலகத்தில் இருக்க எல்லாரும் விருப்பப்படுறாங்க அப்போது நம்மளோட அடையாளங்களோ ஒரு சிறிய படத்தை அந்த கன்டென்ட் வைஸ் வந்து சிறப்பாக இருக்கிற மாதிரி அந்த படங்கள் நம்ம உருவாக்கணும்னா அதுக்கு உலக அளவில் அதுக்கு உண்டான வரவேற்பு இருக்குது என்பதை வந்து நம்மளுடைய இளைஞர்களும் நம்மளுடைய புதுசாக அந்த திரைப்படத்துறைக்கு வர கலைஞர்களும் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த படத்தை உண்மையாகவே வந்து படம் பார்க்கும்போது தெரியுது வந்து இஸ்மாயிலோட மேக்கிங் வந்து டைரெக்ஷனை விட அது வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது தான் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு மாதிரி தெரியுது அவர் உள்ளே வந்து அந்த ஸ்டாஸ்டில் பார்க்கும்போது மிக சிறப்பாக தெரியுது ஆனால் நல்ல வேலையை இதில் வந்து ஒரு நான்கு ஐந்து கலைஞர்கள் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காரு அவரே வந்து முதல்ல வந்திருக்காரு அது மட்டும் இல்லாமல் தன்னை தன் மேலே உள்ள நம்பிக்கையில் அப்போ நிறைய பேரை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காரு எல்லாருமே வந்து மிக அழகாக அவங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை வந்து மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க இதை வந்து எப்படி வந்து இன்றைக்கி இருக்கிற உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா இவ்வளோ கேமராக்கள் இந்த திரைப்படத்துக்கு வந்திருக்குங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னது மாதிரி சிறிய திரைப்படங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கேமரா தான் வரும் இன்றைக்கி கேமரா இடையில நீங்கள் பின்னாடி சண்டை போடும்போது முன்னாடி வந்து என்னோட ஃபைட்டு எல்லாமே சாங்கே இருக்குன்னா பின்னாடி ஒரு ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்கு கேமரா வைக்கிற இல்லைன்ற அளவுக்கு இந்த கேமராக்கள் போது இஸ்மாயிலுக்கு ஏதோ ஒரு வகையில் நட்பு வட்டாரம் வந்து பெருசாக இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கு அந்த வகையில் இந்த மிக்சிங் காதல் இந்த திரைப்படம் மிகச்சிறப்பான வெற்றி அடைவோம் குறைந்தபட்சம் அனைத்து ரசிகர்களுக்கும் அது சென்றடையுமான ஒரு இது வந்து வழிவகுக்க பத்திரிகையாளரும் ஊடகம் எனக்கு உதவி புரிய வேண்டும் மற்றபடி இந்த திரைப்படத்தில் பணிபுரிஞ்சிருக்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் குறிப்பாக சில பேரோட என்ன எனக்கு ஒரு எனக்கு ஒரு கஷ்டம் என்னென்னா புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லா திரைப்படத்துலேயும் வந்து எல்லா விமர்சனம் வரும்போது அதில் டைரக்டர் பேரவே இல்லாமல் வரும் அதில் அவங்க நடிச்சாங்க கடைசியாக ஜூனியர் ஆர்டிஸ்ட் பேர் கூட வரும் ஆனால் அதில் டைரக்டர் பேர் இல்லாமல் வரும் அந்த வகையில் வந்து அப்போது ஒரு எனக்கு ஒரு கவலையாக இருக்கும் என்னோட அது இவ்வளோ பெரிய படம் பண்ணுவோம் ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம் விமர்சனத்தில் டைரக்டர் பேர் கூட வந்து விமர்சனம் வந்திருக்கேன் அந்த வகையில் நான் வரும்போது இதில் இருக்கிற திரைப்படக் கொஞ்சர்கள் இதில் மெயின் லீல் வச்சுருக்கேன் ஷின்டோ மிக சிறப்பாக டான்ஸ் ஆட்டிருக்காரு ஃபைட்டோ நல்லா பண்ணியிருக்காரு உங்களுக்கு இந்த வாழ்த்துக்கள் அதுபோக மெயில் லீடு எடுத்திருக்க ஷமிதா அபிநயாவுக்கு வந்து இந்த வாழ்த்துக்கள் திவ்யா தாவனா காயத்ரி எல்லாருமே நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்கீங்க டிஓபியாக இருக்க சாதி கூட கேமரா வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு தெரியுது எனக்கு என்ன உதவி கொடுத்துருக்காங்க என்ன வசதி கொடுத்துருக்காங்க அந்த வசதிகளை நீங்கள் எவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு வந்து தெரியுது நிச்சயமாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதுபோல் கோனேஸ்வருக்கும் ராஜேஷுக்கும் மியூசிக் டைரக்டருக்கு நீங்கள் உண்மையாகவே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க நிச்சயமாக அந்த சாங் வந்து எல்லா மக்களையும் போய் சென்றடையும் நான் அதை தரிக்கி எழுதினோம் கூட சிறப்பாக எழுதியிருக்காங்க மொத்தத்தில் சகோதரர் இஸ்மாயிலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி இஸ்மாயில் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை எல்லாரையும் சேர்த்து ஒரு சின்ன குழந்தையாக இருந்து எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்து இந்த மேடையில் நிற்க வச்சுருக்காரு இஸ்மாயில் அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் முடிக்க வேண்டும் என்று கூறி நான் உடனே கிளம்ப வேணுங்க நான் என்ன முதல்ல பேச வச்சாங்க அதுக்கும் நன்றி கூறி உங்கள் கூட என்னுடைய அதுக்கு வருத்தம் சொல்லியிருக்கேன் ஏன்னா என் ஃபேமிலியில் வந்து எல்லாம் வெயிட் பண்ண என் பையனும் என் மனைவி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க அவங்களை வந்து டின்னருக்கு இன்றைக்கி வந்து வேலண்டைன்ஸ் டே டின்னருக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன் அவங்களை அழைத்து கொண்டு போய் செல்ல வேண்டும் அதனால் உங்களுக்கு அன்போடு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் எல்லாருக்குமே குட் ஈவினிங் பிகாஸ் எனக்கு ரொம்ப தமிழ் தெரியாது ராதா தென் ஸ்பீக்கிங் இன் நோ புக்கன் தமிழ் ஐ வுட் லைக் டு கண்டினியூ வித் இங்கிலீஷ் first of all i would like to uh, thank you for giving me uh, such a good opportunity uh, ismail sir and uh, the first i would like to you know, welcome uh, to audio launch of our movie to our press media people uh, thank you for coming here and uh, i would like to say uh, welcome to our all guest honorable guests who are uh, sitting on the stage here yeah, myself uh, Shriya Pavana. I have acted in Kannada movies, few Kannada movies as a lead role and I would say this is my first Tamil movie and I would like to say one thing, though I have acted in many movies in Kannada but working with this movie was like a, a not only the friendly atmosphere, we got to learn so many things, see what happens whenever we go for the shootings. Uh, we get to see so many disputes you know in the in in between it could be uh, between the artist or director or the producers right sometimes but tortured in this movie thoroughly, the coordination between everyone was so good and we really had a fun you know we uh, uh, shot in a whole movie in palachi uh, and we stayed in more than uh, you know 10 days for the shoot we didn't feel like you know we are doing some shooting or we are working here every day morning we used to get up and you know feel like oh we have come for the you know kind of a picnic that was the atmosphere uh, given by ismail sir and uh, seriously i would thank him for the Giving me uh, giving, uh, such a good opportunity, and he has given me uh, such a good role f in a movie. And yes, I would like to thank all my co artists uh, Samhita Vinya and Cynthia uh, Joker, Divya Priyanka, everyone. Really, we really had a good coordination. <laughs> I don't know, uh, but yeah, I would like to speak in Tamil uh, a few words. எல்லாரும் இந்த மூவியா நாங்க எல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணிருக்கோம் கஷ்டம் இல்ல எல்லாமே இஷ்டப்பட்டு செஞ்சிருக்கோம் ஓகே கஷ்டம் இருந்தது ஆனா அதை இஷ்டப்பட்டு செஞ்சோம் ஏன்னா இஸ்மெயில் வந்து அந்த மாதிரி எங்களுக்கு அட்மாஸ்பியர் கொடுத்தாங்க சோ அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருக்குமே ஒரு ப்ரேயர் பிளீஸ் எல்லாருமே இந்த மூவி தியேட்டர் வந்து பாருங்க மிக்சிங் கடவுள் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆயிருக்கு ஹார்வர்ட் சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கு உங்களுக்கு என்ன வேணுமா இந்த காலத்துல ஓகே இஸ் லைக் ോഡിയാ ഇപ്പൊ ഇല്ല മെസേജ് കൊടുത്താൽ ആകുന്നത് സേ ഇല്ല ഓക്കെ അത് പറ്റിയും മെസ്സേജ് കൊടുത്തോ എന്തോട്ടർ വരണോ പാക്കും എങ്കിലും എല്ലാവർക്കും And media, thank you so much. Please be send the uh yellow the panel So support panange. Thank you so much.